ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம சமையலில் கர்ணக்கிழங்கு ஃப்ரை வாங்க செய்வோம்.
ఎట్టుగా తలకాయ ఇట్టు ఉంచుకో. கருணக்கிழங்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் கருணக்கிழங்குன்னு. இதை இந்த மாதிரி ரொம்ப பெருசாக வரும் கிழங்கு. இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். எப்படின்றது உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, எண்ணெய் வந்து ஒரு மூணு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ரெண்டு பட்டை கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். பட்டை சோம்பு போட்டால் தான் டேஸ்ட் இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போது நாலு பூண்டு தட்டி அதில் போட்டுடலாம். பூண்டோட கொஞ்சம் உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு மட்டும்தான். மற்றபடி இதுக்கு இஞ்சி அதெல்லாம் தேவையில்லை. சிம்பிளான ரெசிபி. கருணக்கிழங்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது கொஞ்சம் இந்த மாதிரி சோம்பு பட்டை போட்டு கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுட்டு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிக்கிறதுக்கு மட்டும்தான். இப்போது நல்லா இருக்கும். கொஞ்சம் புளி க புளி கொஞ்சமாக போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு வெறும் ரசம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கும். நீங்கள் இதே மாதிரி பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் தெரியும் எப்படி செஞ்சுருக்காங்கன்றது. வந்து பார்த்தோமா விட்டோமான்றது எல்லாமே நல்லா செஞ்சு பாருங்கள். பார்த்தீங்களா, பட்டை சோம்பு கொஞ்சோண்டு பூண்டு நாலு பூண்டு பல் தட்டி போட்டேன். இந்த உளுத்தம்பருப்பு செவந்துச்சு. இப்போ வந்து நான் நான் சும்மா ரெண்டு பச்சை மிளகா போடுறேன் கட் பண்ணி. இப்போது தக்காளி தக்காளி எண்ணெயில் வதக்குனாதான் வேகுது, இல்லைன்னா
பச்சை வாடை வரும்.
பச்சை வாடையில். இது நாட்டு தக்காளி எல்லாம் இப்போ வர்றதில்லை, எல்லாமே பெங்களூர் தக்காளி நாட்டு தக்காளி டைப்பில் வருது இப்போது. அதனால் வந்து அது எவ்வளோதான் நம்ம இது பண்ணாலும் அப்படியே க கல் மாதிரி இருக்குது, பழம் மாதிரி இல்லை அது. அதனால தான் முன்னாடி போட்டேன் தக்காளி நல்லா வதக்கட்டும் அப்படின்ட்டு. எண்ணெயில் வதங்கினா கொஞ்சம் வேகும் அன்றதுக்காக தான் முதல்ல தக்காளி போட்டேன். அதுக்காக மிக்சியில் ஜூஸ் பண்ணி போடக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு நினை போடலாம், அப்படியெல்லாம் போடக்கூடாது.
அது எண்ணெயில் வதங்கினா தான் நல்லாயிருக்கும்.
ஆ கொஞ்சம் எண்ணெயில் வதங்கணும். பார்த்தீங்களா, இப்போ கருவேப்பிலை கூட இப்போ எண்ணெயிலே போட்டுடுறேன் நான். அந்த கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினா தான் அதையும் கொஞ்சம் ஸ்மெல்லு வருது.
இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு நூறு கிராம் கருணக்கிழங்கு, நான் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுமென்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இது வந்து கருணக்கிழங்கு வந்து நூ நூறு மேலே இருக்கும், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அளவு தெரியும் இல்லையா? இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இப்போது இந்த வெங்காயம் போட்டுடுறேன். நல்லா வதங்கணும், நல்லா இருக்கும். இந்த பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். நான் எப்படி செய்கிறேன்னா அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் எப்படி செய்கிறேன்றது நல்லா புரியும். சிம்பிளான ரெசிபி, டேஸ்டாகவும் இருக்கும். கருணக்கிழங்குல நல் நிறைய இது செய்யலாம். ஒரு பொரியல் செய்யலாம், வறுக்கலாம், காரக்குழம்பு வச்சுக்கலாம், குருமா பண்ணிக்கலாம், ஒரு நாலஞ்சு விதமாக செஞ்சுக்கலாம் கருணக்கிழங்கு. பாருங்க, நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்குன்றாங்க இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்த போல் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் உப்பு போடுறேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அப்புறமா வேணுமென்னா கொஞ்சம் சால்ட் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பும் இந்த மஞ்சள் தூள். நான் மஞ்சள் கூட வீட்டில் தான் நான் வந்து மஞ்சள் வாங்கின்னு வந்து நான் அரைச்சிக்குவேன். கடையிலெல்லாம் நான் வாங்க மாட்டேன் பவுடரெல்லாம். எல்லாமே எல்லாமே வீட்டில் தான் செய்யறது. எல்லா ரெசிபியும் வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடுவோம் நாங்கள். பார்த்துக்கோங்க, இது நல்லா வதங்குது. நல்லா கொஞ்சம் புளிப்பு போட்டால் தான் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றணும். பார்த்தீங்களா, புளி கொஞ்சமாக புளி கரைச்சி திக்காக கொஞ்சம் ஊற்றணும், டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்கு வந்து காரம் நான் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதையும் நம்ம கார கணக்கில் தான் வச்சுக்கணும். அது போட்டிருக்கிறோன்றதுக்காக மிளகாத்தூள் நிறையா போடாதீங்க. இதை பார்த்தீங்களா, அவ்வளோதான்.
Half spoon.
Half spoon கூட கொஞ்சம் கம்மி தான். இந்த இந்த அளவுக்கு வந்து நான் ஆஃப் ஸ்பூனை விட கம்மியாக போட்டிருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கருணக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, கொஞ்சம் புளி கொஞ்சமாக போட்டிருக்கேன். பார்த்தீங்க நீங்கள். என்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதனால தண்ணி எல்லாம் நிறைய வேணாம். அந்த புளி கரைச்சி கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி வேணுமுன்னா ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ வந்து இந்த கருணக்கிழங்கு இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். நல்லா ஃப்ரை ஆகும். ஃப்ரை ஆகிற வரைக்கும் பார்த்தீங்களா எப்படி ப்ரௌன் கலர் எல்லாமே ஒன்றா சேர்ந்து கலர் இந்த மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஆனால் கை விடாமல் வறுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அடி பிடிச்சா நல்லா இருக்காது. அவ்வளோதான். இதுதான் கருணக்கிழங்கு
ஃப்ரை.
ஃப்ரை. வெங்காயம் போட்டு கொஞ்சம் புளி கரைச்சி மேலே புளி அண்ணுவாங்க இல்லையா, அப்படி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, கடாய் வந்து அடி பிடிக்காம நான் இப்படி செஞ்சுருக்கேன். இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி விட்டிங்கன்னா அடி பிடிச்சா நல்லா இருக்காது. இது வந்து இதுதான் கருணக்கிழங்கு ஃப்ரை. கொத்தமல்லி இருந்தால் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இல்லை, அதனால போடலை. நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. இதுதான் கருணக்கிழங்கு ஃப்ரை. நான் எப்படி செஞ்சுருக்கேன்னா அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். சூப்பரான சமையல் இது. அது வந்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் நான் எப்படி செஞ்சுருக்கேன்றது. ஷேர் பண்ணுங்கள், பத்து பேருக்கு போய் சேரும். ஓகே.